என் மக்களுக்கு தெரியும்.
அதான் சொல்றேன், தெரியும்.
ஆனா கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாது, என் மக்களுக்கு தெரியும்.
சலீம் பாய் கேப் கிடைக்கிற இடத்துல தாக்குறாரு.
உட்காரல எப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டு இருக்கணும்.
வயிற்றுல உட்காரலையா? அது மாதிரி உட்காந்துருக்கணுங்கிறியா?
ஃபோனு காதுகிட்டே வச்சுட்டு நேற்று சுற்று போனங்க.
அது சரி.
முந்தா
ஏ கேஸ் இருக்கியா? எடியா? ஆ பைக்கில் இந்த வேலைக்கு யாரும் சவுதி அரேபியாவுக்கு வராங்க.
இங்க
ஏன் தெரியுமா? ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு welcome. இன்றைக்கி ஸ்கூல் கிடையாது. ஆனால் எனக்கு காலையில் நேரத்தில் முழிப்பு வந்துருச்சு. ஸ்கூல் இல்லாத அன்றைக்கி தான் தூங்கலாம் பார்த்தா ஆறு மணிக்கு முழிப்பு வருது. இவ்வளோக்கும் நைட்டு ஒன்றரை மணிக்கு மேலே தான் படுத்தேன், ரெண்டு மணிக்கு. சரி ரூமுக்குள்ளேயே கிடக்குறோமே அப்படின்ட்டு அப்படியே பள்ளிக்கு போகிறதுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம கூட இன்னொருத்தரையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா இல்லையா, மிலிட்ரி நிற்கிதா? மிலிட்ரியும் சேர்த்து கூப்பிட்டு வந்துட்டேன். போயிட்டு தொழுவ போயிட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு இன்றைக்கி பொழுது இப்படியே ஓடும். சாயந்தரத்துக்கு மேலே தான் டியூட்டி வரும். இப்போ டியூட்டி வராது நண்பர்களே, எந்த டியூட்டியும் கிடையாது. ஓகேங்களா? வாங்க இன்றைக்குள்ளே சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு கண்ணு கூசுதியா வெளிச்சத்தில் ரூமுக்குள்ளேயே இருந்துட்டு. ஓகே நண்பா, இன்றைக்குள்ள ரொட்டீனை பார்ப்போம். நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாம் இது பண்ணுங்கள். நிறைய பேர் இப்போ ஆதரவு அதிகமாகவே கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி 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 எல்லா உள்ளங்களுக்கும். ஓகே, தொழுதுட்டு வந்து மீட் பண்ணுறேன். என்ன கேஸு கேஸ் அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க? ஏதாவது சுட்டு சுட்டு திண்டாங்களா?
நேற்று சுற்று போனங்க. முந்தா நேற்று
ஏ கேஸ் இருக்கியா? எடியா? ஆ கேஸ் இல்லை, ஓப்பனில் தான் இருக்குது.
இங்க
இது சின்ன அடுப்பு மாதிரி கேஸ் வாங்கி ரெடி பண்ணிக்கிறது.
இங்க இருக்கு.
இங்கே வரவங்க உட்காரவங்க போலீஸ்.
இது கிடைச்சுன்னா இப்போ இப்போ அடுப்பு வாங்க முடியுமா?
ஆ இல்லை இல்லை, இது அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் இருக்கும்.
இது கிடைச்சுன்னு
இதை வச்சு என்ன பண்ணுறது?
எடுத்துக்கிட்டு போயிருக்கீங்க.
ஆனால் கேஸ் இருக்குது, ஆடுது, உள்ளே இருக்குது.
இருக்கு இருக்கியா?
அந்த அந்த இது இதில் போய் குத்தி வரும் வெளியில். இப்போ லாக்காக இருக்குது இதில்.
ம். ஓ, இது குச்சி எடுத்து குத்துனா வருமாண்ணா?
ஆ ஆ வரும், வெளியாகும் வெளியாகும்.
ஓ,
ஏன்
ம், சரி சரி.
எடுத்து வச்சினாலும் இந்த இதுக்குள்ள அடுப்பு வேற. இன்னும் கொஞ்சம் சின்னதாக உள்ளது அஞ்சு ரியால், இது ப பதினஞ்சு ரியால் வரும். இந்த இது அங்கேயே யாருக்கா தேவைப்படும்.
இருக்கு மச்சான். இது
அதுக்குள்ளே வந்து அல்பேக்கு அது இதுன்னு திங்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஏன் கேட்குற நைட்டு தொல்லைங்க, சரியான கூட்டம் ஆளுங்க.
ஆ சரியான கூட்டம், சரியான கூட்டம்.
ம், அந்த பசங்க வந்து சீட் விளையாடுறாங்க, ஒரு இருபது பசங்க வந்து உட்காந்து.
ஆ ஆமாம், ஐயோ பார்த்தேன் பார்த்தேன், நேற்று பார்த்தேன். ஒரே கத்திட்டு விளாண்டுருந்தானோ, லீவு நாள் வேறையா.
ஆ, அது இல்லாமல்
சரி வா, பள்ளி தொழுவாயிரம் லேட்டாயிரம். சரி வந்து பேசுவோம்.
அது இல்லாமல் என்னது பொம்பளை
பள்ளிக்கு வந்துட்டோம். எங்கள் தெ தெருவில் உள்ள பள்ளி இது. பக்கத்துலேயே சின்ன பள்ளி, இன்னொரு பள்ளி தான் சிகப்பாக இருக்கிற ஒரு கார்பெட் போட்டிருக்கோம்ல, அது பெரிய பள்ளி. இங்கே கொஞ்சம் பேர் தான் தொழுவ முடியும். பார்த்தீங்களா இல்லையா? இதுவே தண்ணி கிண்ணி ஃப்ரிட்ஜு எல்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு சைலண்டாக இருக்கும் பள்ளி. உள்ளே வந்துட்டா இன்னும் ஆ இன்னும் டைம் இருக்கே, நம்ம கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன்.
என்ன விட முடியல.
ம் ஓகே, சும்மா உங்கள்கிட்ட காட்டுறேன் நண்பா. இதுதான் பள்ளி. என்ன நண்பர்களே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எந்த டியூட்டியும் வரல இன்றைக்கி, ஃபுல்லாக வீட்டிலே தான் இருக்கேன். பெரிய பொண்ணு ஒண்டியும் ஒரு ரெட்ல ப்ளூ ரெட் ப்ளூ ஒன்று வாங்கி கேட்டுச்சு, சிப்ஸு பாக்கெட் வாங்கி கொடுச்சு, அது ஒன்று தான் வாங்கி கொடுத்தேன்.
ஏ யூடியூபரா
எந்த டியூட்டியும் வரல இன்றைக்கி ஃபுல்லாகவே. வரலனா வரல, வந்தால் ஓவராக வரும். ஆனால் ஒன்று, இப்போ இன்றைக்கி வரலையே, லீவாச்சே, வெளியிலையும் போக முடியாது. ஹவுஸ் டிரைவர் வேலை, இங்கேயே தான் கிடக்கணும். நாய் மாதிரி அந்த வீட்டு வாசல்லையே உட்காந்துருக்கணும். சாரியா, எங்கே எப்படி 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 சொல்லு சொல்லு.
ஒம்பது மாசமா குப்புறமா உட்காரலாம் எப்படி இப்படிங்கிற, ஒம்பது மாசமா குப்புறமா வயிற்றுல உட்காரலாம் எப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டு இருக்கணும்.
வயிற்றுல உட்காரலையா, அது மாதிரி உட்காந்துருக்கணுங்கிறியா?
ஃபோனு காதுகிட்டே வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கணும்.
அது சரி. ம் கரெக்டாக சொல்கிறாப்புல. இதுதான் இங்கே உள்ள நிலமை. நீங்கள் நினைக்கலாம் சம்பளம் இவ்வளோ கொடுக்குறாங்க, இது கூட செய்ய முடியலன்னு. செய்கிறது தான் எல்லாம். லீவுங்கிற மாதிரி கிடையாது இங்கே. லீவு கேட்டு வாங்கினா எப்போ வருவ, எப்போ வருவ, எத்தனை மணிக்கு வருவ,
பாத்ரூம் பா பாத்ரூம் எதனாச்சும் போய் ஒரு ஃபோன் வந்து எதனாச்சும் எடுக்காம போயிட்டோம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
எடுக்காமல் போயிட்டா கத்துவாங்க, என்னத்துக்கு ஏன் ஃபோனை எடுக்கலை அப்படின்ட்டு. ஏன் கேட்குறீங்க?
இருபத்தஞ்சு மெசேஜ் ஆகும்.
அதே மாதிரி அவ நாம் பதினஞ்சு வாட்டி அடித்து அவங்க எடுக்கலைன்னா மாலிஷ் ஒரே இது.
ஆளு சொன்னா பரவாயில்லையே.
மாலிஷும் சொல்ல மாட்டாங்க. ஆமாம், மன்னிச்சுக்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க. தான் சொன்னாப்புல. நம்ம வீட்டில் எடுக்கவே அது பார்த்தா தான் எத்தனை வாட்டி அடித்தாலும். அதே மாதிரி சில வீட்டில் மிஸ் காலு, அவர் காலே அடித்தாலும் கட் பண்ணிவிட்டு அவங்க அடிப்பாங்க, அவங்க டிரைவர் காசு போயிடுமானே.
ஆ இந்த சில சில பேர் இந்த சில பேருக்கு இந்த ஷாப்பிங் அனுப்புவாங்க எதனாச்சும் இதுக்கு கடை கிட்ட வாசல்ல ஃபோனு போய் ஃபோன் அடித்து மிஸ் கால் அடித்து காத்துட்டு நிற்கணும் சில பேர்.
நம்ம வீட்டில் அப்படி இல்லை, அட்டன் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும். ஆ அது சரி. ஆ
நம்மெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை, நம்மளுது டைரக்ட் கால் அடிச்சிட வேண்டியதான்.
டைரக்ட் காலு தான், காசு போகும்.
காசு போனால் போயிட்டு போகுது அப்படின்னு யார் நிற்கிறதாங்க?
ம் ஆமாம், ரொம்ப நேரம் நிற்கும். சில பேர் டிரைவர் நிற்குவான், வரட்டும் வர முடியும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிமா.
நிற்போம். ஆனால் நம்ம செய்கிற ஆர்டர் டைம் ஆர்டர் பண்ண போனப்போ ஆ ஆள் லைனாக நிற்பானுங்க.
அல்பேக்லாம் செய்ய முடியாது, பின்னாடி பின்னாடி ஆள் நிற்கும், வெயிட்டிங் பண்ண முடியாது. ஓகே, இதுதான் கஷ்டம்.
ஃபோன் எடுக்கலாம், ரிட்டன் அவனுக்கு ஃபோன் இல்லை.
ம் ஓகே, அடுத்த டியூட்டி வந்தால் தான் மச்சான் ரூமுக்கு போகணும். மேடம் இந்த டயத்துலாம் ஜிம்முக்கு போகிற டைம் போகலை, அந்த டியூட்டியும் வரலையா. மச்சான் நைட்டு தான் திருட்டுத்தனமாக போய் பார்க்கணும், பார்க்குறேன், கண்டினியூ பண்ண பண்ணுறேன் நண்பா.
சரி சரி.
ஓகே நண்பர்களே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? அதுக்கப்புறம் நான் தொழுதுட்டு வந்துட்டு ச மகரிப்பு, அதுக்கப்புறம் மேடம் கூட்டிகிட்டு வெளில வந்தாங்க ஒரு ஆறே முக்காலுக்கு மேலே. ஜிம்மில் எப்போதும் விட்டுட்டு மச்சானை போய் பார்க்கலான்னு போனால் போவேன்னு பார்த்து நினச்சிட்டு இருந்தேன். டீ கூட குடிக்காமல் போனேன் இங்கேருந்து, அங்கே தான் போய் குடிக்க போகிறோமேன்ட்டு. லாஸ்ட்டில் என்னென்னா மேடம் ஜிம்முக்கு கூப்பிட்டு போய் அங்கேயே வெயிட்டிங் பண்ணி வச்சுட்டாங்க. இன்றைக்கி அவங்க ஃப்ரெண்டு வரல போல இருக்குது. லாஸ்ட்டில் அப்புறம் என்ன பண்ணி வெயிட்டிங் பண்ணி எல்லா பக்கமும் கூட்டிகிட்டு ஸ்டார் பாக்ஸ் எல்லாம் போயிட்டு இப்போ நம்ம ஏரியா சூக்கில், சூக்குனா இந்த ஹேரா மாலுன்னு சொல்லணும்னா என் வீட்டுக்கிட்ட அந்த மாலுக்கிட்ட வந்திருக்கேன் நண்பர்களே. ஆ இல்லை நான் சுக்ரன் மாயப்பா ஹபிபி. நண்பர்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னென்னா இப்போ தான் மச்சான் ரூமுக்கு வந்தேன். மச்சான் ரூமு ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக கரண்ட்டே இல்லாத மாதிரி ரோடு அப்படி இருக்குது, இருட்டாக இருக்குது. ஆனால் வீடியோ பளிச்சுன்னு தெரியுது.
இன்றைக்கி மேடத்தை கூட்டிகிட்டு நான் போனேன்னு சொன்னேன்னா அங்கங்கே செம்ம ரவுண்டிங்கு. லாஸ்ட்டில் நம்ம ஏரியாவில் வந்து டீ குடிச்சிட்டு வீடியோ எடுக்கலான்னு பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கும் போது தான் மேடமும் ஃபோன் அடிச்சிச்சு. ஒருத்தன் ஆப்கானி பூ விற்கும் போது பூவையும் அவன் வேற பையன் இடையில வந்துட்டான். அவன் வேற அவனை காமிக்கவும் கோச்சிக்கிட்டான். எடிட்டிங்கில் வெட்டி தூக்கிடலான் இருக்கேன். அந்த சீனையே வராது. இப்போ தான் வரேன். ஏழு மணிக்கு போயிட்டு ஒரு பதினோரு மணி பத்தரை மணி முடிக்கும் ஃபுல் ரவுண்டிங் தான். வெயிட்டிங் போட்டாங்க அவங்க ஃப்ரெண்டு வராமல். அதெல்லாம் சொன்னேன்னு நினைக்கிறேன். சொன்னேன்னா என்னென்னு மறந்துச்சு அவங்க ஃபோன் அடித்ததில் வேறு. இப்போ மச்சான் ரூமுக்கு தான் போயிட்டுருக்கேன் நண்பா. வாங்க மச்சானை போய் பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டு வருவோம். என்னன்னு தெரியலையே, ஏரியா ஏரியாவே பயங்கரமான இருட்டாக இருக்குதே. நான் எப்படி தெரிகிறேன்னு கூட எனக்கே தெரில. சரி தம்பி ஷாஜஹான் உட்காந்துருக்கான்னு நினைக்கிறேன். காட்டுறேன் வாங்க. இருங்க, அங்கே கிட்ட போயிட்டு எடுக்கலாமா? இன்றைக்கி வேலை வராமல் சாயந்தரம் ஒரே ட்ரிப்பாக வேலை வந்து ஃபுல்லாக வேலை முடிஞ்சிச்சு ஒரு வழியாக. எப்படி இருக்குன்னு தெரியல ஏரியா. இருங்க திருப்பி பார்த்துக்கிறேன் கேமராவை. ஓகே, பளிச்சுன்னு தான் தெரியுது. இருட்டு இருட்டில் ஐஃபோனில் இருக்கவும் ஒரு மாதிரி பளிச்சுன்னு தெரியுது நண்பா. அந்த அளவுக்கு இருங்க தம்பி வா. என்ன செய்தி?
ஆமா பாய், எப்படி இருக்கீங்க?
என்ன என்ன ஏரியாவே இருட்டாக இருக்கு?
ஆமா, லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க, என்னன்னு தெரியல, தெரு லைட்டு.
அது சரி, மச்சான்லாம் இங்கே டீ கடையா? சரி வா, நான் இங்கே வந்துட்டேன் ஃபோன் அடிக்காம.
ஆமா ஆமா, வெந்து தணிந்தது காடு. நம்ம யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கத்தை போடு.
சரியா, நல்லா இருக்குடா தம்பி.
ஆ எப்படி தெ- தெரியுதா?
என்ன டே பளிச்சுன்னு தெரியுறடா.
ஃபேஸ் தெரியுதா?
நீ ஒண்டி அந்த லைட் வெளிச்சத்துல கிட்ட சரியா தெரியுற.
ஆ ஆ ஆ சரி சரி. எப்படி இருக்கீங்க மக்களே?
அதுவும் இல்லாம நீ குளிச்சுட்டு ம்
நல்லா இருக்கீங்களா? வீடியோலாம் பார்த்து கண்டுகளிங்க. நீங்கள் நல்ல நிறைய கமெண்ட்டு, நல்ல சூப்பரான கமெண்ட்டு, எங்களை ஊக்குவிக்கிற மாதிரியான கமெண்ட்லாம் நிறைய பண்ணுறீங்க, பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஆமா
ஓகே, இது இது இதேமாரி கண்டினியூ பண்ணுங்கள்.
ஆ
பார்க்கறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
சரி வா மச்சான போய்
அண்ணன் யூசுப் பாய் டீ கடையில் இருக்காரு, சலீம் பாய் அவங்களும் அங்கே இருக்காங்களா?
போய் சந்திப்போம்.
போயிட்டு பார்ப்போம்.
வா வா. என்ன மச்சான் என்ன செய்தி?
என்ன சார் நல்லா இருக்கியா?
நானும் பறிச்சுட்டு இருக்கேன் மச்சான் லைட்டுக்கும் அதுக்கும்.
பளிச்சுலாம் இருக்கட்டும்.
ஆ
இப்போ மணி என்ன?
பதினொன்று நாற்பத்தொன்னியா மச்சான்.
இப்பயே வந்த
மேடத்தோட வெயிட்டிங்கு, அவங்களோட வேலை அதுமா போயிடுச்சு. நானே டீ குடிக்கலைங்க. எப்போதும் வந்து டீ குடிப்பேன், அவங்க கூட போய் மாட்டிக்கிட்டேன்.
நான் பூப்பி வந்ததுனால நான் டீ குடிச்சிருப்பேன்னு நீ நினைக்கிறியா?
என்னன்னு சொல்லு.
சும்மா தான் வந்து உட்காந்துருக்கேன் தவிர நீ இல்லாம நான் டீ குடிக்கல.
ஆனால் ஓ ச சப்ஸ்கிரைபர் தான் நம்புறாங்க, நான் நம்ப மாட்டேன்.
சாரி மச்சான்.
என்ன பாய்?
மச்சான் என்ன மச்சான்
நான் எதுவும் பேசுற மாதிரி
ஏன் அது சரி, ஆடியன்ஸ் அதிகமாயிட்டு இருக்கா?
ஆடியன்ஸ் அதிகமில்ல, மூலோத்தனமா நம்பிட்டு இருக்கிறாங்களே.
ம் ஆ
என்ன மச்சான்?
அதாவது என்ன சொல்றதுன்னா,
மச்சான் கொஞ்சோண்டு குடிச்சேன்.
கொஞ்சோண்டு குடிச்சியா? இப்போ அப்படியே ந நடிக்கிற பத்தியா?
அதான் டாக்ஸி முதல்ல பச்சை டாக்ஸி.
இல்லை இல்லை, நம்மளது கிடையாது, பச்சை டாக்ஸி.
இல்லை நம்ம டாக்ஸிலாம் ஓட்டுறது கிடையாது.
நீங்களும் டீ குடிச்சீங்களா பாய்? உட்கார்றா தம்பி, இந்த சேர்ல வந்து உட்கார்றா தம்பி.
குடி குடி.
அதாவது ஒரு ஆளை நம்பலாம், கண்மூடித்தனமா நம்பக்கூடாது.
ஆ ஆ அது சரி. ம் ஆ அது சரி.
நம்மளுக்கெல்லாம் நடிக்கலாம் தெரியாது, ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு. நம்ம சும்மா
ஆ ம்
சரி மச்சான், சரி.
இப்படின்ட்டுலாம் ஆக்ஷன்லாம் பண்ண மாட்டோம்.
அங்கே பாரு அண்ணன் யூடியூபர்
ஸ்ட்ரைட் எதாக இருந்தாலும்.
இங்கே பாரு, பாசத்தில் பாரியா.
இவாயா இப்போ அண்ணன் யூடியூபருக்காக கொடுக்குறியா அண்ணனுக்கு?
ஐயோ அது சரி.
நீ அங்கே மச்சான், நான் டீ குடிக்க வரேன் வாங்க யூடியூபர் அப்படிங்கிறாரு.
ஆ அது சரி. சரி சாப்பிடு சாப்பிடு. ஓசியில் வரும்போது குடிச்சிக்க வேண்டியதானே. எல்லாமே ஓசிலையே வா.
ஓசின்னு சொல்லாதயா.
சாரியா, அன்பளிப்புன்னு சொல்லவா? ம்
என்ன மச்சான் நீ கொச்சப்படுத்தாத மச்சான். அன்பளிப்பு ஒருத்தன் வந்து மனசார
ஆ சரியா.
வேணாம் சார். இல்லை, நான் எந்திரிச்சு போயிடுறேன்.
சரி சரி.
நீ என்ன நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ உழைச்சி சாப்பிடணும்னு நினைக்கிற நீ?
ம் எங்களை நீ என்ன ஒளிச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறியா?
இதுதான் அலி காஃபி.
என்ன தளி காப்பி? ஏற்கனவே நிறைய வாட்டி நான் காட்டியிருக்கேன்டா.
இல்லை, ஒருத்தர் கேட்டார் பை, அதனால தான் சுற்றி சுற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு அப்படின்னா.
ஆ அது சரி அது சரி
அதுதான் சுத்த ஒரு அலி காஃபியை.
சாப்பிடு மச்சான், எடுத்துக்க.
சரி சரி மச்சான். ஆ ஓகே ஓகே. ம் என்னெல்லாம்?
என்ன என்ன இன்னைக்கு பொழுது என்ன வண்டி இப்போ சரியாயிருச்சா பிரச்சனை?
ஆ நான் அன்னைக்கு வண்டி நான் சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்துட்டு போறானுமா. திருப்பி வண்டி ஸ்டேரிங் வேலை பார்த்துட்டு வந்தானு மச்சான்.
ம்
திருப்பி ஆஃப் ஆகுது. இன்னைக்கு டைம் எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆஃப் ஆகி ஆன் ஆகும்போது எப்போதும் டைம்லாம் சேஞ்ச் ஆகுது, அப்படியே இருக்கும்.
ம் ம்
எஃப்எம்லாம் மாறி வரும்போது நினச்சிட்டேன் பேட்டரியிலேருந்து கரண்ட் வராமல் ஆஃப் ஆக்கி விட்டுருச்சு வண்டியை. ஒரே ரிஸ்க்காக இருக்கு மச்சான். அந்த வண்டி எலக்ட்ரானிக் வண்டிங்கனால நொம்.
கப்பிட்ட சொல்லி அந்த வண்டியை மாற்ற சொல்லுங்க.
ஆ சொல்லிட்டேன் பாய், கேட்குற மாதிரி இல்லை பாய்.
நீ ஆரம்பத்தில் இனோவா வச்சிருந்தீல, அதுதான் பெஸ்ட்டு.
ஆ ஆமாம் மச்சான்.
ஜிஎம்சி ஓவராக பெட்ரோலை குடிக்குது, எது எதாவது ஃபால்ட் வைக்குது,
ஆ
மெயின்டெனன்ஸ் சார்ஜ்.
மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியா?
மெயின்டெனன்ஸ் ஜாஸ்திங்கிற.
ஆனால் வண்டி சும்மா அம்சமாக இருக்குது, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு. சின்ன வண்டி
உனக்கு உனக்கு கரெக்டாக இருக்கு.
பரவாயில்ல பை, பை இதே வச்சு ஓட்டுங்க பை, அட்ஜஸ்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கப்போம் வண்டியை.
செம்மையாக இருக்குது. ஆ ம் ம்
ஆமாம், நம்மளுக்கு இந்த வண்டி தான் சூப்பர்.
ம்
வாங்க மக்களே, டீ குடிக்கலாம் வாங்க.
அதான்.
ஆமாம், டைம் எத்தனை என்ன?
ம்
இந்த வண்டி வச்சா கப்பி முடிஞ்சிருவான்.
பதினொன்று முக்கால் ராத்திரி.
ஆ
ம்
இந்த வண்டி வச்சா கப்பி முடிஞ்சிருவான். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ம்
ஆ நம்மளுக்கு பை, நம்மளுக்கு தான் எப்பவுமே கம்ஃபர்டபுள் தேவை.
அவன் முடிஞ்சிருவான். ஆல்ரெடி ஆல்ரெடி அந்த கப்பி முடிஞ்சுதான் இருக்கிற அப்படி இந்த வண்டினால மொத்தம் முடியறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஆ
வேற என்ன செய்தி சார்? என்ன சாப்பிட்ட மதியானம்?
அது சரி.
மதியானம் ஒரே வீட்டிலே இருந்த கவலையாக இருந்துச்சு. என்னமோ மாதிரி இன்னைக்கு ஸ்கூல் இல்லை, ஒன்றும் இல்லை, சாயந்தரம் தான் டியூட்டி. ஆனால் வச்சு செஞ்சுட்டாங்க.
வர வேண்டியதானே வர வேண்டியதானே?
அண்ணா உங்களுக்கு அண்ணா உங்களுக்கு மெசேஜ் பண்ணேனே, என்னையும் லீவு கொஞ்ச நேரம் நிம்மதியாக படுக்கலான்னு பார்த்தா நான்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பத்து பத்து மணிக்கு தான் ரூமுக்கு வந்தேன்.
வண்டியை எடுத்துட்டு வர பயமா இருக்கு மச்சான், ஏதாவது நின்று போயிருமோன்ட்டு.
பார்த்தா பதினொன்றரை மணிக்கு போன போட்டாங்க.
ம் ம்
போயிட்டு அந்த மேடத்தோடைய குழந்தைய போயிட்டு அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுட்டு அங்கேருந்து ரெச்சி மால், அதான் உங்களுக்கு போன போட்ட சில சம்பவம்லாம் நடந்துச்சு ரெச்சி மாலில்.
ம் ம் ஆமாம் ஆமாம், சம்பவம் சம்பவம் நடந்துச்சு, கேள்விப்பட்டேன்.
ஆமாம், அதனால அங்கே ரெச்சி மாலில் உட்காந்துட்டு இருந்து அங்கேருந்து திரும்ப அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு நீ இங்கே வெயிட் பண்ணுன்ட்டாங்க.
ம்
நான் சாப்பிடவும் இல்லை, காலையிலையும் சாப்பிடல, மதியானமும் சாப்பிடல. எப் எத்தனை மணிக்கு? மூணு மணி ஆயிடுச்சு அவங்க அம்மா வீட்டில்.
ம்
அப்புறம் என்ன சொல்கிறாங்க, அரை மணி நேரம் கழிச்சு நீ இருக்கிறியா போறியான்னா.
ம்
செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. நான் போகிறேன் மேடம், ஆளை விடு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு ரூமுக்கு வந்தேன்.
ம்
அது மாதிரி ஆயிடுச்சு.
ம்
குளிக்கவும் லேட் ஆயிடுச்சு. அதனால குளிச்சு ஃப்ரெஷ்ஷான.
வேற வழி இல்லடா, இதை புலம்பி புலம்பி டெய்லி ஹவுஸ் டிரைவராக வந்து
ஆமாம்
இல்ல, இன்னொரு விஷயம், புலம்புனாதான் மைண்டு ஃப்ரீ ஆகும்.
மாட்டியாச்சு. ம் ஆ புலம்புனா தான் மைண்டு ஃப்ரீ ஆகுமா? சரி சரி.
ஆமாம் பை பை உங்களை மாரி சில ஆட்களெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு அந்த டென்ஷன் ஃப்ரீ ரிலீஃப் ஆகுது.
ஆ அது உண்மைதான். என்னை பார்த்தாலே பாசல என்னத்துக்கு நீ முறைக்கிற, மூடிட்டு உட்காரு. ம்
இல்ல
ம்
மக்களே, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா?
உன்னோட ஒரு
ஆ
வீடியோ ரெக்கார்ட் ஆகுதா?
நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். உன்னோட ரசிகர் எப்படினாலும் ஜாஸ்தி இருக்கிறாங்க, அதனால உன் லிஸ்ட்ல சேர்த்துறது இல்லை, தனியா நின்னுக்க. நாங்க மூணு பேர்.
இல்லை இல்லை, அதுக்கப்புறம் என்ன பை பை
ம் ஹவுஸ் டிரைவரில் ஆரிஸ் வேலை பார்க்குற ஒரு வண்டி கொண்டு போனால் ஃபைன் அடித்தா ஐநூறுரூவா போவோம். நீ ஈஸியாக தள்ளுறியா இங்கே வந்துடு எனக்கு ஏதாவது.
அவர்
சரி, நாங்கள் இல்லைன்னா நகராட்சி நாரியம் தெரியுமா?
யாரு?
ஆ சும்மா என்ன நான் டிரைவர்னா
ம்
என்ன நகரா என்ன
வாரிசு இல்லைண்டா நாரிரும்.
ஏய், நாங்கள் இல்லைன்னா ஒருத்தவங்க கூட வெளியே வர முடியாது, வெளியே போக முடியாது நாங்கள் இல்லைன்னா.
நகராட்சிக்காரங்க?
நீங்கள் இல்லாட்டி டாக்ஸியில் போவாங்க, நாங்கள் இல்லைண்டா குப்பை எடுக்காட்டி
டாக்ஸி
அவன் அவன் என்ன,
நாரிரும்.
அவனும் டிரைவர் தானே,
அவன் யாரு?
டாக்ஸி டிரைவர் யாரு?
அவனும் டிரைவர் தானே.
ஆ ஆ
இன்னொன்று வந்து அது ஒரு டென்ஷனில் உங்களை பார்க்கும்போது ரிலீஃப் ஆகுது பை.
நீ கொண்டு இல்ல, நீங்க கொண்டு போய் குப்பையை கொண்டு போய் டஸ்ட்பின்ல போட்டுருவீங்க, வெளியே வச்சிருக்கிறத. அதை எடுத்துட்டு போறவன் அவன் டிரைவர் தானே.
ஆமாம்,
வேன் தானே வரணும்.
அதை எடுத்து போற யாரு?
டிரைவர் இறங்கி எடுக்கிறாரா?
யாரு வண்டி ஓட்டுறனாலும் எடுத்து ஓட்டுறீங்க. அந்த வண்டி கொண்டு லோடிங் பண்ணணும், அன்லோடிங் பண்ணணும்.
நிப்பாட்டுங்க, உங்களை கடைசியாக பேச வைப்போம்.
இருங்க, எங்களுக்கு நேரம் ஒதுக்குங்க, நீங்களே பேசிட்டு இருந்தீங்கன்னா.
ம் ம்
சொல்லுங்க.
அதாவது ஒரு சாக்கடை அடைச்சாலோ பில்டிங்ல தண்ணி வரலட்டாலோ என்ன பிரச்சனை வச்சு ஒரு வாரத்துல பாத்தியா?
ஆமாம்மா, வீட்டுக்கு டிக்கெட்டை போடு, ஊருக்கு போகிறேன்டியா.
அதான் எல்லாம் சேர்ந்து மனசை மாத்திட்டீங்களேயா. ஆமா
மச்சான் அதெல்லாம் நடிக்காத. நீ உண்மையிலே டிக்கெட்டு போட்டு கப்பிலே கொடுத்து அனுப்பினாலும் போக மாட்டேன். காலில் விழுந்துட்டு இங்கேயே கிடப்ப.
இல்லை இல்லை பை பை, அவங்க இப்போ போகிறாங்கன்னு சொல்லுங்க, இப்போ நான் டிக்கெட்டுக்கு காசு கொடுக்குறேன்.
ம்
தம்பி, நான் தான் சொல்றேன், நான் தான் சொல்றேன், பிசினஸ் கிளாஸ் டிக்கெட் போட்டு தரேன் நான்.
இல்லை மச்சான், நான் போறேன் தான்.
ம்
எல்லாம் எக்கனாமி தான் போட்டு தராங்க.
ஆமாம், நானும் சலீம் பையும் ஷேர் பண்ணிக்கிறோம்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி நாலாயிரம் ரியால் போனாலும் பரவாயில்ல, பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட் நான் போட்டு தரேன் நான்.
ஆ
நாங்கள் ரெண்டு பேரும்.
என்ன மச்சான் இவ்வளோ வாண்டட் இருக்கு உன்னை ஊருக்கு அனுப்புறது?
பரவாயில்ல, நான் பிசினஸ் கிளாஸ்ல போனது கிடையாது
இல்ல, அது என்ன விஷயம் கேளுங்க, அந்த கம்பி சுத்துறன்னு நிறைய இருக்கிறாங்க.
ம் ஆ
ஆ, கம்பி கட்டுற கதை இருக்கு இல்லையா, அந்த
மச்சான். நான்
ம்
கதை இங்க நடக்குது.
போறேனா இல்லையா நீ சொல்லு. நோம்புக்கு லீவ்ல போறேனா?
நோம்புக்கு லீவ்ல போற, எஜிட்ல போயிட.
அதுவும் லீவில் போகிறாரா, எக்ஸிட்ல போனால் தான் உண்டு கணக்கு.
ம் ஆனா உன்னையும் மக்கள் நம்புறாங்க பாத்தியா?
ஒரு மாசம் லீவ்ல போறேன் மச்சான்.
ம்
ஆனா போறேன் கன்ஃபார்மா ஏர்போர்ட்ல என்ன பார்ப்பீங்க, இங்கேயும் பார்ப்பீங்க.
ஏர்போர்ட்ல சென்னையில உனக்கு பாரு ஒரு ஆளுங்க டப்ஸு கிப்ஸுமா வச்சுட்டு வெளியில வரத்துக்கு இது அடிச்சுக்கிட்டு நிப்பாங்க welcome
ஆ
அதாவது நல்லவனுக்கு எங்கேயுமே காலம் கிடையாது.
பண்றதுக்கு.
நான் ஏர்போர்ட்ல இறங்கி முதல்ல போய் சாரை பார்ப்பேன். சாரை பார்த்துட்டு தான் போவேன்.
ம்
சாரப்பாம்பேலாம் பார்க்க மாட்டான்.
சாரை பாம்பு இல்லை, சாரை பார்ப்பேன்.
என்னது நேத்து ஒன்று சொன்னீங்க அமீர்?
அமீர்ஜான்
அமீர்.
சென்னையில் இறங்கி முக்கியமானவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, புரியுதா?
ம் ம் சரி மச்சான், சரி மச்சான்.
அவங்கள போய் பார்ப்பேன். வேற எதுவும் பேசாத.
ஆ
அது யாருண்ட வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
யாரு?
ஆ சரி.
கட் the கேமரா.
ஆமாங்க, ஒரு நிமிஷம் கட்டுக்க.
ஆ ஆ ஆ
வாய்ஸ் மாத்திரம். ஒரு நண்பர் இங்க இருந்தாரு, கூடவே படுத்து கூடவே சுத்திட்டு இருந்தாரு.
ஆ ஆ
ஒரு கல்யாணத்துக்கு ஊருக்கு போனாரு.
சர்பு
ம்
பாய் இப்போ வரேன் பாய், இப்போ வரேன். காலைல பத்து மணிக்கு போய் இறங்கியிருக்காரு இவங்க ஊர்ல. எங்க சிதம்பரத்துல இருந்து போய் இவங்க போற ஊர்ல போய் இறங்கியிருக்காரு.
ஆ ஆமாம், தெரியும் அந்த கதை.
சர்பு வேணாம் சர்பு.
இவர் எத்தனை மணிக்கு தெரியுமா போய் பார்த்துருக்காரு? சாயந்தரம் நாலரை மணிக்கு. சரி போய் பார்த்துதான் பார்த்தாரு.
ம்
என்ன பண்ணிக்கணும், சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணீங்க, வாங்க.
ம்
சரி வீட்டில் வேலை நடந்துட்டு இருக்கு, வீட்டுக்கு கூப்பிட்டு போக முடியாது, வாங்க.
ம் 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 ம்
ஹோட்டலில் போய் சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்து ஒரு பஸ் ஏற்றி விட்டு கொஞ்ச நேரம் போய், எனக்கு வேலை இருக்குங்க, பெயிண்டில் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஏன்?
அவர் என்ன அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, அவர் மண்ணோட மண்ணை மாதிரி ஆகிட்டார், மூத்தாயிட்டாரு.
ம் ம்
அது அந்த பருவம் தானே, அதுதான் அவங்கள நம்பிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும் உங்களோட ஹிஸ்டரி என்னங்கிறது.
அது சரி. எங்க மச்சான் ஓடிட்டா? சீக்கிரம் வா. ஆ, ஓடி போயிட்டியா மச்சான்?
அதுக்கப்புறம் பை எந்த டென்ஷனாக இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது ஃப்ரீ ஆகிடுதா?
ம் ஆ
நீங்கள் ரெண்டு மணிக்கு இங்கே சவுதி டைமுக்கு ரெண்டு மணிக்கு வீடியோ போடுறீங்க.
ஆ
அதுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சாலே ஒரு நூறு மெசேஜ் வந்துடுது கமெண்ட்டு.
ஆ ஆமா.
ஊர் டைம் ரெண்டு மணின்னு சொல்லு, சவுதி டைம் பன்னெண்டரை
ஏ ஊர் இங்கே உள்ள டைம் ரெண்டு மணி, ஊர் டைம் தான் நாலரை
ரெண்டு மணிக்கு இங்கே தான்.
நாலரை மணி
மணி.
நாலரை மணி.
ஆ
ஆமாம்.
ஆ ஆ ம் நூறு நூறு கமெண்ட்
அந்த மெசேஜ் அந்த கமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அப்படியே ஜாலியாக ஆகிடுது.
ஜாலியாயிடுது. அந்த மக்களுக்கு ஆதரவு கொடுக்கும்.
இல்லை இல்லை, மக்களை வந்து நம்ம மேலே இருக்கிற ஒரு அருமையான நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப பெருமையாக தான் இருக்கு.
ஆமா, உண்மையிலே கவலைப்படாதீங்க, நீ நிறைய பேர் உனக்கு கமெண்ட். ம் சார். ஆமா,
அது மொபைல்ல பார்க்காத, டிவியில தானே பார்த்துட்டு இருக்காங்க வீடியோ.
ம்
அதனால எங்க
இன்னொன்று பை
கமெண்ட்ஸ்
கமெண்ட்
கமெண்ட் தெரியும்.
பார்க்க இல்லை இல்லை, சலீம் பாய் வந்து டிவியில்
பார்க்க முடிய மாட்டேங்குது.
சைடில் இருக்கு பை, கமெண்ட் பார்க்கலாம்.
இல்லைங்க, நான் பார்த்தேங்க, தேடி பார்த்தேங்க, இருக்குதா?
இருக்கு இருக்கு இருக்கு. ஆ இருக்கு, நான் காட்டுறேன்.
அவர் நம்ம வீடியோலாம் வந்து டிவியில் போட்டு பார்ப்பாரு,
இன்னொன்று பை இது இது
ஆமாம் ஆமாம்,
அதனால கமெண்ட்ஸ் பார்க்க முடியலன்னு நினைக்கிறேன். ஆ ஜனங்கள்லாம் நம்ம மேலே ரொம்ப
இன்னொன்று
உண்மையிலே செம்ம செம்ம இது மச்சான்.
மரியாதையாக பாசமாக இருக்கும்போது இந்த கமெண்ட்ஸை பார்க்கக்குள்ள ஒரு சந்தோஷமாக தான் இருக்கு.
இன்னைக்கு பணம் வாங்கினதை பத்தி சொன்னோம்ல, சார்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கணும். எல்லாருமே அது கொடுக்குற அன்பை வாங்கிக்கிங்கன்னு சொல்லி தான் நிறைய பேர் சொன்னாங்க.
இல்லை சாரே எனக்கு மெசேஜ் பண்ணாப்புல, சார் ஏன் போட்டீங்க அதெல்லாம் தேவையில்லையே அப்படின்ட்டாப்புல.
அதான் நாம தான் போடுவோம்னு சொன்னோமே.
பரவாயில்ல சார் அதனால இல்லை அப்படின்னா சரி சரி ஓகே.
ம் ம்
சருப்பு ஏதோ டென்ஷனாக இருக்காப்புல, என்ன வண்டி பிரச்சனை அப்படின்னு கேட்டாப்புல.
ஆ ம் அதான் கொஞ்சம் அது சரி,
ஆமாம் சார் நான் அப்படின்னா ஒன்றும் ஒன்றும் பேசல, ஜாலியாக பேசினாப்புல.
ஓகே.
கெவின் கெவின் சொல்லிட்டு ஒருத்தர், ஆமாம் கவின், அவரு சொன்னார் என்கிட்ட, பை உங்கள் வீடியோலாம் நான் வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ கவினு. ஆ ஆ
அது பரவாயில்ல, வாங்க வாங்க ஜாயிர் பாய் பேசலாம், வாங்க ஜாயிர் பாய் வாங்க
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? இங்க இன்னைக்கு தான் வந்த மாதிரி வேலை கிடைச்சிக்கிறேன்.
சொல்லலாம், வாங்க ஜாயிர் பாய், எப்படி இருக்கீங்க?
சரி
ஆ
உட்காருங்க பாய். நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட வாங்க வாங்க வாங்க, இந்த வரேன். ம்
வாங்கிட்டீங்களா?
அவரு கெவின் அவரு
இப்பதான் அடிச்சீங்களா?
ஆ ம்
சொன்னார், உங்கள் வீடியோலாம் ஃபர்ஸ்ட்லேருந்து பார்ப்போம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அதான் கவின் ப்ரோ வந்து எனக்கு மெசேஜ் பண்ணார், இதுமாரி பை நாங்கள் உங்கள் உங்கள் வீடியோலாம் ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்ருக்கோம்.
ஆ ம்
ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கும்போது ஷாஜான் பை குண்டா இருந்தார்.
ஆ
இப்போ ரீசெண்டாக அவங்க வீட்டில் டிவியில் போட்டு அவங்க ஃபேமிலிக்கே காமிச்சாராம்.
ஆ
ஆ அவங்க அம்மா வந்து முன்னாடியே பார்த்துட்டாங்க மொபைலில்.
ஆ
மொபைலில் பார்க்கும்போது நான் குண்டா இருந்தேன்.
ஆ
இப்போ அவர் ரீசெண்டாக பார்க்கும்போது ஒல்லியாக இருக்கானா.
அது சரி.
ஏன் அந்த தம்பி அப்படி இருக்காரு?
ஒழுங்கா சாப்பாடு தண்ணி இல்லாதான்.
ஆமாம், அந்த தம்பிக்கு ஃபோனை போட்டு பேசுகிறா, ஒழுங்காக இருக்க சொல்லு, நல்லா எந்த டென்ஷனும் இல்லாமல் ஜாலியாக வேலை செய்ய, நல்லா சாப்பிட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் சொன்னாங்களா அவங்க.
ஆ ஆ
அந்த கெவின் ப்ரோ வந்து என்கிட்ட சொல்லும்போது பரவாயில்ல, நம்மளாம் இது மற்ற இடத்துல தான் பார்த்துருக்கோம், இதுமாரி கமெண்ட்டு வீடியோ போடுறது இது நம்மளுக்கே நடக்குது அப்படின்ற போது ஒரு அது ஒரு வேற ஒரு ஃபீலாக இருந்துச்சு.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அதுமாரி
ம் அதான் நிறைய பேர் பேர்லாம் சொல்ல சொன்னாங்க. திருவாரூர் நாதனா, நாதனு அவர் பேரை சொல்ல சொல்லுவாங்க நிறையா.
இல்லை, நிறைய பேர் சொன்னாங்க மச்சான்.
நிறைய பேர் இன்னொன்னு பண்ணலாம், கமெண்ட் எடுத்துட்டு அன்னைக்கு கமெண்ட்ல யாரு சிறப்பா நல்ல கமெண்ட் தெரியுங்களா, அவங்க மாத்திரம் மனுஷன் ஒவ்வொரு நாளைக்கு மூணு மூணு பேர்
ஆ ஆ கமெண்ட்டை பூரா எடுத்து சொல்லணும். ஆ இல்லை, எல்லாரும் பேரை வேற சொல்ற சொல்றாங்க பாய், எனக்கு
அதைத்தான்
இல்லை
மறந்துடுது பாய்.
ஏங்க சொல்றேன்.
மச்சான், நான் ஒன்று சொல்றேன், நீ எழுதிக்கலாம்.
ஜெகதீஷ்
இதெல்லாம் நேற்று
ஒரு நிமிஷம்
அவங்க பேரை சொல்ல சொன்னாங்க.
சொன்னேன்.
ஏங்க, ஒரு நிமிஷம்.
ஜெகதீஷுக்கு ஒரு ஆய் சொல்லிடு. ஆ
அன்னைக்கு கமெண்ட்ல பெஸ்ட் கமெண்ட் யாருன்னு பார்த்து ஒரு மூணு பேர் சேர அன்னைக்கு மூணு பேர் வந்து அப்படியே இது பண்ணிக்கலாம்,
ஆ சரி
சரி,
நல்லா இருக்கும்,
இன்ஷால்லா.
இந்த வேலையை இவர்கிட்ட
சிறப்பாக இருக்கும்.
அதுக்கு கரெக்டான நம்ம வரணும், அது வேற ஒன்று இருக்கு.
பை
அது
வர டைம்ல தான்
தலைவா,
எழுதி வச்சுக்கலாம்.
வீடியோ எடுக்கணும். ம்
இந்த வேலையை இவர்கிட்ட கொடுக்கணும். ஏன்னா இவர் தான் வந்து கமெண்ட்டை எதிப்போம் எதிப்போன்றாரு தவிர எதுவும் பண்ண மாட்டாரு.
ஆ
இல்லை இல்லை, நான் எழுதிக்கிறேன் மச்சான்.
ஏன்னா வந்து இவர் தான் வந்து நைட்லாம் ஃப்ரீயா இருக்காரு.
எழுது. நான்
நைட் இல்ல, அவர் மொத்தமாவே இன்னும் நாலு மணி நேரம் தான் வேலை.
ஆ
அது ரெண்டு ஃப்ரீயோ ஃப்ரீ தான்.
அதை விடுங்க பை, அது அது நான் சொன்னா என்ன திட்டுறாரு
நான் பாய்
ஆ என்னன்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு.
பை, நீங்க சொன்னா திட்ட மாட்டாரு.
பாய் நாலு மணி நேரத்துக்கு வேலைக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ஏழு.
நாலு மணி நேரம்னா இந்த நாலு மணி நேரம் கண்டினியூவான வேலை கிடையாது.
நீ கொஞ்சம் போடுறியா?
சாரி அவசரம்.
ஒரு நிமிஷம்,
வச்சு வச்சா ஒரே திரி அடி பண்ணி
அந்த நாலு மணி நேரம் வேலை எப்படின்னு சொல்றது கேட்டுக்கோங்க. ரெண்டு மணி நேரம் பில்டிங் க்ளீன் பண்ணுவார். ரெண்டு மணி நேரம் கிடையாது, ரெண்டு மணி பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு எந்திரிப்பாரு. மேடம் வரும்போது மோப்பம் பிடிச்சி சீரை போடுவாரு.
அது அது நான் சொல்றேன். மே மேடம் வரப்ப சீனு போறது என்னைக்குன்னா கரெக்டா இருபத்தி ஏழாம் தேதி காலையில மேடம் வரப்ப துடைக்கிறது.
இருபத்தேழு இருபத்தேழு சாயங்காலம் இல்ல இல்ல இருபத்தேழு காலையில, இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு ஈவினிங் டைம்ல
இல்ல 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 இல்ல, இப்ப இருக்கிறாரு, இப்ப டெய்லி வர்றாரு.
ஈவினிங் டைம்ல அப்படியே போடுறது.
வேலை இருந்து வருவாங்க பாத்தீங்களா?
தம்பி தம்பி, நம்ம டெய்லி பார்த்துட்டு
ஏன்னா சம்பளம் கொடுப்பாங்க மேடம்ட்டு அவங்க ஆட்டையை காட்டுறது.
அதான்
இருக்கிறோம்ல, அவன் டெய்லி பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? இப்ப வந்து அண்ணன் வந்து முன்னால முன்னாடி நிற்கிறாரு
ஆ
மச்சான், நல்லா இல்லை மச்சான்.
ஆ
புரிஞ்சுலா? அந்த கிளீன் பண்றது ரெண்டு மணி நேரம்.
ஆ
இவங்களுக்கு ஜாமான் வாங்கி கொடுக்குறாரு தெரியுமா? அது என் வீடு கிடையாது, குடியிருக்கிறவங்க அந்த எல்லா அந்த அந்த வாடகைக்கிறவங்களுக்கு சேர்த்து அதுதான் நாலு மணி நேரம்.
ஆ அது சரி. ஆ நாலு மணி நேரம்.
வண்டிகளுக்கு
ஆனா எல்லா டைமும் படுத்து தூங்குற கரெக்டா அந்த இருபத்தாறு இருபத்தஞ்சு ஒண்டி துடைக்கிற பத்தியா நடிப்பு.
அதனாலதான் ஏன் பை, அதனாலதான் இந்த கமெண்ட் அந்த அவங்க பேர் சொல்றவங்க பேரெல்லாம் இவரை வச்சு எழுத வைக்கணும்.
ஏய்
இல்லை மச்சான், இல்லை இல்லை,
இவர் ஃப்ரீயா தானே இருக்காரு.
நோட்ல எழுதிக்க மச்சான் எல்லா கமெண்டையும் எழுதி வச்சு கரெக்டா சொல்லிடு.
பாப்பேன், நான் எழுதிடுறேன் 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 கொஞ்சம் எழுதிட்டு எல்லார் பேரையும் நான் சொல்கிறேங்க.
ம்
இதை நிறைய பேர் சொல்கிறீங்க, மனசு கஷ்டமாக இருக்குது. உங்கள் பேர் என் பேரை சொல்லுங்கள், எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆனா
நான் மறந்துடுறேன், நான் பேரை எழுதிக்கிறேன் கொஞ்சமே.
ஓகே ஓகே மச்சான்.
ஏன் சிவனாண்டி அது என்ன ஆடியன்ஸ் பேசும்போது மாத்திரம் மூஞ்சி அப்படியே ஒரு பாவம் மாதிரி வச்சுக்கிறது, அது ஆப்ட கேமரா வந்தோடனே டெரர் ஆயிருது ஒரு மாதிரி.
நான் வே டெரராக வைக்கிறனோ இதாக வைக்கிறனோ என்னை பற்றி என் மக்களுக்கு தெரியும்,
ம்
யாரு உங்க மக்களுக்கா?
அது சரி. ம் சரி.
ஒரு நாள் ஒரு நாள் தம்பி என்னைக்கும் போய் நிலைக்காதுமா, ஒரு நாளைக்கு தெரியும்.
சாரியா. சரி.
என்னை பற்றி என் மக்களுக்கு தெரியும்.
அதைத்தான் சொல்றேன், தெரியும்.
ஆனால் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாது, என் மக்களுக்கு தெரியும்.
கேப்பு கேப்பு சலீம் பை கேப்பு கிடைக்கிற இடத்தெல்லாம் தாக்குறாரு.
சரி மச்சான், எனக்கு ஃபோன் வந்துருச்சு, நான் கிளம்புறேன், நீங்களும் எல்லாம் இருங்க.
சரிவா, சரி சரி.
நான் இப்பதான் வந்தேன், இப்பவும் வேலை வந்துச்சு பாரு. உன்னை பார்க்கணுமே, இல்லைன்னா தூக்கமே வராதுன்னு தான் நான் வந்தேன்.
மேட்டர் என்ன புரிஞ்சுச்சா?
சாரியா?
பார்க்க கூடாத ஆளை பார்த்துட்டீங்கன்னா வேலை வந்துட்டே இருக்கும். அதனால அவரு ஃப்ரீயா இருப்பாரு, பேச வந்து நம்மளுக்கு வேலை வரும்.
பீடை. ஆ அது சரி, சரியான பீடை தான் மச்சான் நீ. உன்னை பார்க்க வந்தா தான் மச்சான் வேலை வருது.
ராத்திரி பன்னெண்டு ஆக போகுது.
அது ராத்திரி பன்னெண்டு அவங்களுக்கு, உங்களுக்கு என்ன?
ஓகே,
உங்களுக்கு இப்பதான் எட்டு மணி ஆயிருக்குது.
எங்க அண்ணா போட்டோ இன்னும் நான் வச்சு மாத்தாம வச்சிருக்கேன் பாத்தீங்களா?
இந்த இந்த பாசத்துக்குனே உனக்கு பெருசா செய்யறேன்டா தம்பி.
இதுதான்யா இது மாதிரி எதனா பண்ணா
ஐபோன் வாங்கி தரேன்டா உனக்கு, வெயிட் பண்றான். ஐபோன் இருக்குடா உனக்கு.
பாருங்க பாருங்க.
Okay okay.
ஆ.
ம் நண்பர்களே, மச்சான் கூட பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்படியே வந்தேன். பொண்ணு வெறும் பொட்டி கடைக்கு ஒண்டி போகணும், ஸ்டார் பாக்ஸ் போகணும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி ஏற்கனவே ஒரு வாட்டி ஏமாத்துச்சு, அதே மாதிரி இப்போ ஒரு வாட்டி ஏமாற்றி அங்கே ஹோட்டலுக்கு போ, இங்கே போய் காஃபி வாங்கணும். இப்போ பி லெவனில் போய் ஏதோ ஜாமான் வாங்க வந்திருக்காங்க, அங்கே நின்று வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்து இதை முடிச்சுட்டு பொட்டி கடையில் போய் சிப்ஸு பாக்கெட்டு அது இதெல்லாம் வாங்கணுமா, வாங்கிட்டு போகிறதுக்கு இருக்க சொல்லிட்டு இருக்காங்க நண்பா. பார்த்துங்க, எவ் ஒரு ரெண்டு கடைக்கு போய் ஜாமான் வாங்கியாச்சு. சாப்பாடு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி போனாங்க. அந்த எப்படின்னா கறியும் சோறும் சாப்பிட்ணுன்னு இன்றைக்கி திங்க் பண்ணியிருக்காங்க. அது பன்னெண்டு மணிக்கெலாம் பூட்டிடுவாங்க அந்த கடை. உடனே அங்கே போகல அப்படின்னு சொல்லிட்டு வேறு இடத்துல போய் சாப்பாடை வாங்கிக்கிட்டு மறுபடி இங்கே பி லெபனு இன்னொரு கடையில் போய் ஜூஸு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ரெண்டு கடையிலையும் போய் வாங்கிட்டு இப்போ இங்கே பி லெபனில் வந்து நிற்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், இங்கே தான் நிற்கிறேன். இதுக்கப்புறம் நாம் வீட்டுக்கு போனால் டியூட்டி முடிஞ்சிடும். நான் முன்னாடியே முடிஞ்சுன்னு தான் நினச்சேன். லாஸ்ட்டில் பொண்ணு கூப்பிட்டு நம்மளை ஜாமான் வாங்குறதுக்கு இந்த அழைச்சிட்டு வந்துடுச்சு. இப்போ பி லெபன்லாம் இப்போ வரமாட்டாங்க. இப்போ தான் விட்டுருக்கேன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும் மெனக்கடும். பாருங்கள், இங்கே நிற்கிற வண்டி வேறு எந்த கடையுமே இல்லை அந்த அளவுக்கு. சூப்பர் மார்க்கெட் தான் ஒன்று இருக்குது. லாஸ்ட்டில் பார்த்தா பி லெபனில் தான் அவ்வளோ பேர். ஹங்கரி பசங்க பைக்கு டெலிவரி உள்ளே ஒரு நா ஆறு ஏழு பேர் நிற்பான், வெளியில் பைக்கு ஒரு பத்து பேர் மாதிரி நிற்கிறாங்க அந்தந்த மூலையில். கிடச்சா நமக்கு ஆர்டர் கிடைக்கட்டுமேன்ட்டு பார்த்துங்க. ஓகே, இதுக்கப்புறம் டியூட்டி என்ன, வேறு எங்கேயும் போகிறாங்களா என்னன்னு நான் பார்த்துட்டு அப்படியே சொல்கிறேன் நண்பா. பார்த்துங்க. எங்கே ஏரியா பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியுதா? இந்த அளவுக்கு பி லெவன் இருக்குது. ஃபுல்லாக கடை, நம்ம ஏரியா ரோடு இப்படி. அடுத்தது இங்கெல்லாம் போயிட்டு இன்னும் ஒரே ஒரு கடை சொல்லியிருக்காங்க, அந்த கடைக்கும் போயிட்டு வேலை முடிஞ்சிடும், அவ்வளோதான் நினைக்கிறேன். பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. இங்கே ஒருத்தன் பைக்கில் நிற்கிறான். இன்றைக்கி ஆ சொல்லணும்னு நினச்சேன், பைக்கில் பைக்கில் வரும்போது பைக்கில் இந்த வேலைக்கு யாரும் சவுதி அரேபியாவுக்கு வராங்க. ஏன் தெரியுமா? ரொம்ப கஷ்டங்க. இன்றைக்கி ஒருத்தவன் அடிபட்டு உட்காந்து கிடக்குறான், காரு உடஞ்சி போய் கிடக்கு. காரு அந்த அளவுக்கு உடஞ்சி போயிருக்குங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு பைக்கு போய் மோதி இருக்குன்னு பார்த்துங்க. அதனால் இந்த வேலைக்கு வரும்போது பார்த்து இதாக வாங்க. இது எனக்கு என்னமோ காசு கிடைக்கிது, ஆனால் எப்போ வேணுமோ உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத வேலை மாதிரி இருக்குது இந்த ஹங்கரி ஸ்டேஷனு. இந்த மாதிரி பைக்கில் கொண்டு போய் டெலிவரி பண்ணுறது இது ஊர் மாதிரி இல்லைங்க. கார்லாம் ரொம்ப வேகமாக வரும், அவனை பாட்டுக்கு டக்குன்னு திரும்பிடுவாங்க. இவங்க நேராக போகிறதுக்கு சைட்லேயே முறுக்கிட்டு வராங்களா, அடித்து கீழே தள்ளி விட்றாங்க. அதனால் இந்த பைக்கு ஓட்டுற வேலைக்கு அவாய்ட் பண்ணிங்க, வேறு வேலைக்கு சவுதி அரேபியாவுக்கு வாங்க.
பார்த்துக்கிட்டு. எப்போதுமே இது என்னைக்கா இருந்தாலும் உயிர் காப்பாற்று பைக்கு. என்னோடய கடமை சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். உங்களை இது பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? டே டியூட்டி முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் டியூட்டி வர சான்சஸ் கம்மி தான். ஒரு மணி ஒன்று பத்தாவது எல்லாம் போயிட்டு வந்துச்சிங்க. லாஸ்ட்டாக பொட்டி கடைக்கு போகும்போது எனக்கு ஒரு தயிர் ஒன்று வாங்கிட்டு வாங்க அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட, புதுசாக வந்த பொண்ணு, மேடம் பெரிய பொண்ணோட கூட்டாளி, அந்த பொண்ணுகிட்ட சொன்னோன்னே அது வாங்கிட்டு வந்து கொடுத்துச்சு. இது எப்படின்னா சின்னது ரெண்டு ரியாலு, இது நாலு ரியால்னு நினைக்கிறேன். சரி, ஒன்று தயிர், குடிக்கிற தயிர். இதுக்கு அரபுல பேர் லெபன். அவங்க அந்த கடை பேரும் பி லெபனு, இது லெபன்னா வெறும் தயிர்னு அர்த்தம் நண்பா. இதை குடிக்க வேண்டியதுதான். ஏன்னா கொஞ்சமாக சாப்பிட்டேன், மதியானம் உள்ள சோறு இருந்துச்சு. இந்த தயிரை குடித்தோம்னா கரெக்டாக லெவல் பண்ணிடலாம். அப்படின்னு இல்லை, சும்மா குடிக்கணும் போல் தோணுச்சு. நெஞ்சை கரிக்காமல் இருக்கும் நைட்டில் எனக்கு குடிச்சிட்டு படுத்தா. எண்ணெயை ஏதாவது சாப்பிட்டா நெஞ்சை கரிக்கும். நான் ஒன்றும் அந்த பெருசாக சாப்பிடல இன்றைக்கி, மிச்சம் பண்ணுறதுக்காண்டி மதியானம் உள்ள சாப்பாட்டையே சாப்பிட்டு முடிச்சிட்டேன் நண்பா. ஓகே, நான் உங்களை எல்லாம் நாளைக்கு சந்திக்கிறேன் வேறு வீடியோவில். ஓகேங்களா? அது முடிக்கும் உங்களோட பாய். நாளைக்கு சந்திக்கிறேன் உங்களை எல்லாம். ஓகே, நன்றி நண்பா. எனக்கு சப்போர்ட் பண்ணி இன்றைக்கி கேட்ட கமாண்டுக்கு எல்லாம் நல்லா இதாக சொல்லியிருந்தீங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நான் நீங்கள் சொன்ன கருத்தை எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன். அன்பளிப்பாக வாங்கிக்கிங்கன்ட்டீங்க, சரி வாங்கிக்கிறேன். ஓகே நண்பா, நிறைய கமெண்ட் அதுக்கு தான் வந்துச்சு. Okay, bye.